அப்போது சொந்த வீட்டுக்கு போகணும், வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு மாதம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம், என் வாழ்க்கையில் நான் சொந்த வீட்டுக்கு போய் உட்காரணும் அப்படின்னு இறை நம்பிக்கையே இல்லைன்றவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாகனம் அங்கே குரு உச்சமாகிற இடம், அந்த இடத்தோடைய வாஸ்து அமைப்பை நாம் பலமுறை ஆராய்ச்சி செய்து ஜோதிடத்தில் அதை கனெக்ட் பண்ணி இங்கே காலை வச்சா ஒருத்தவங்க சொந்த வீடு கிடைக்கும் என்பதை, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது என்று ஒரு தெரிந்த ஒரு நபர் தயவு செய்து மக்களே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. மோதிரம் போடாதீங்க, கயிறு கட்டாதீங்க, ஏன் பொட்டு கூட வைக்காதீங்க. ஆனால்
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து சாஸ்திரங்கள் வாஸ்து சாஸ்திரங்கள் பார்க்கறதுனால ஒருத்தரோட வாழ்க்கையில கடன் தொல்லையை தீர்க்க முடியுமா? வாஸ்து பார்க்கும்போது செய்யப்படக்கூடாத தவறுகள் இதெல்லாத்த பத்தி டீட்டெயில் பேசுறதுக்காக ஏஎல்பி ஜோதிடர் சம்பந்த் சுப்பிரமணிய சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் வந்து சொந்த வீட்டில் இருக்கவங்க தான் இந்த வாஸ்தெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ வாடகை வீட்டில் இருக்க ஒருத்தவங்க சொந்த வீட்டுக்கு மாறணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்யணும்?
வாடகை வீட்டில் இருக்கவங்க சொந்த வீட்டுக்கு மாறணும். நல்ல ஒரு முக்கியமாக இல்லை இல்லை இல்லை
அவங்களோட உழைப்பை தாண்டி ஜென்ரலான தீர்வு தாண்டி வாஸ்து முறைப்படி அவங்க என்னெல்லாம் செஞ்சா சொந்த வீட்டுக்கு மாறலாம்?
முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ மாதம் இருபதாயிரம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறார். சொந்த வீடு என்பது அனைவருக்குமே ஒரு கனவு. இன்றைக்கி சென்னையில் ரேட் வந்து ஒரு சொந்த வீடுனா மினிமம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஃப்ளாட் வாங்கினா கூட இருக்குது.
கண்டிப்பா.
அப்போது இருபதாயிரம் வாங்குறவர் ஐம்பது லட்சம் கொடுத்து ஃப்ளாட் வாங்க முடியுமானா அது ஒரு கனவாகவே வாழ்ந்துட்டு இருப்பார். அப்போ அவர் சொந்த வீடு வாங்கவே கூடாதா? வாங்கணும். ஆனால் இருபதாயிரம் ரூபா தானே சம்பளம், எப்படி முடியும்? அப்போ கடனும் வாங்கக்கூடாது, அப்போ லோன் தராங்க. இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, எல்லாத்துக்கும் மீறின ஒரு சக்தி இருக்குது. ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குது. அதுதான் நம்மளை இயக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சார் நான் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறேன், நான் எப்படி சொந்த வீடு வாங்க முடியும்? இது எப்படி பாசிபிள்னு கேட்டால் பாசிபிள். ஒரு சில விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டும். கண்மூடித்தனமாக ஒரு சில விஷயத்தை நம்ம நம்பி தான் ஆக வேண்டும். இதை நிறைய விஷயம் இதில் நாங்கள் கடந்து வந்திருக்கோம், நிறைய பேருடைய லைஃப்பை பார்த்துருக்கிறதுனால சொல்கிறேன். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவர் சொந்த வீட்டுக்கு போனோன்னா சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணக்கூடாது. ஆணி அடித்தாலே ஹவுஸ் ஓனர் ஒத்துக்க மாட்டான். இன்றைக்கி இருக்கிற சென்னை சுச்சுவேஷனில் வாடகை வீட்டில் நம்ம ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ண முடியாது. ஒரு சில வீட்டில் தவசம் கொடுக்கறதுக்கு, திதி கொடுக்கறதுக்கு கூட அலோவ் பண்ண மாட்டாங்க ஹவுஸ் ஓனர்ஸு.
ம்
சரிங்களா? அதனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க முதல் விஷயம் ஆல்ட்ரேஷன்லாம் எதுவும் பண்ண முடியாது. நம்ம இருக்கலாம், வாடகை கட்டணும், அவ்வளோதான். அங்கே போயிட்டு இந்த சவர் இடிங்க, கிச்சனை மாற்றுங்க, நம்ம பண்ண முடியாது. இது பாசிபிள் கிடையாது.
முடியாது, கிடையாது.
ஆனால் சொந்த வீட்டுக்கு மாறணும்ல. அப்போ மாறியே ஆக வேண்டும் என்றால் நான் இப்பொழுதும் சொல்கிறேன், இந்த காணொலியை பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆன்மீக நம்பிக்கையே இல்லை, இறை நம்பிக்கையே இல்லைன்றவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னமே டாக்குமெண்ட்ரின்றது என்றைக்கு வேணாலும் தூக்கலாம், வீடியோவை என்றைக்கு வேணாலும் இருக்கலாம். ஏன் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய வீடியோ ஒன்று அந்த மாதிரி தான் இடைப்பட்ட காலத்தில் ஒரு வீடியோ வந்து ஒரு யூடியூப்பில் போட்டுட்டு நிறைய வீடியோ போடுவாங்க, நடந்த பிறகு தூக்கிடுவாங்க. ஒரு சில சேனலில் நம்ம ஆப்போசிட் கட்சிக்காரங்க பணத்தை கொடுத்து தூக்குவாங்க, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது ஜோதிடம் என்பதும் அரச அரசியல் மாதிரி தான். இது அரசியல் வேறு, ஜோதிடம் வேறு இல்லை. ஜோதிடத்துக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது.
ம்
இப்போது நம்பிக்கையே இல்லாதவங்க மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. சார் எனக்கு இறைவன் நம்பிக்கையே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை சார், ஆனால் நீங்கள் சொன்னதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதியாக மாறிடுவாங்க. நான் மிகப்பெரிய சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பக்தி இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தை நம்ப மாட்டேன். ரொம்ப குதர்க்கமான ஒரு ஆள், பார்த்திபன் வடிவேல் மாதிரி. இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா நான் அப்படியே கேட்டு போயிட்டே இருப்பேன். உங்களுக்கு ஜோதிடம் தெரியலனா கூட சரி, நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா, ஏன்னா நீங்கள் சொல்லலை, உங்கள் மூலியமாக இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை எனக்கு சொல்ல வருதுன்னு தான் நான் புரிஞ்சுப்பேன். அப்போது சொந்த வீட்டுக்கு போகணும், வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு மாதம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம். என் வாழ்க்கையில் நான் சொந்த வீட்டுக்கு போய் உட்காரணும் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலை வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை, ரெண்டு ஆப்ஷன் தரேன்.
ம்
ஒன்று வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, இல்லை வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு புக் பண்ணி அபிஷேகத்தை செஞ்சு தொடர்ந்து ஐந்து வாரங்கள் செய்து சொந்த வீட்டுக்கு போன பிறகு நான் உனக்கு பட்டு புடவையில் அலங்காரம் செஞ்சு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் செஞ்சு அழகு பார்க்குறேன்னு வேண்டிட்டு வர சொல்லுங்க. அவர் பதினஞ்சாயிரம் ரூபாய் மாதம் சேலரி வாங்குற ஒரு நபராக இருந்தால் கூட அவர் சொந்த இடத்தில் போய் வசிப்பார். இது உண்மையான விஷயம்.
ஓகே.
இதில் எந்த ஒரு பரிகாரமோ இல்லை திருவொற்றியூர் கோயிலுக்கும் எனக்கும் ஒரு லிங்கோலாம் கிடையாது. இது செஞ்சால் நடக்கும்.
அஞ்சு வாரம் தொடர்ந்து கோயிலுக்கு போகணும்.
மூணு வாரம் இல்லை ஐந்து, மூணு மூணு என்பது நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஐந்து வாரம்.
ஐந்து என்பது பஞ்சபூதம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். நிலம், க நெருப்பு, நீர், காற்று, ஆகாய தத்துவம் ஐந்தும் அதில் அடங்கும் என்பதனால் ஐந்து வாரம். இதை செஞ்சு பார்த்துட்டு தான் என்கிட்ட இப்போ உங்களுக்கு சுகர் இருக்குது, இல்லை உங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்குதுமா, நான் மாத்திரை கொடுக்குறேன், சரிங்களா? அவங்க நம்பிக்கையாக போட்டாலும் சரி, நம்பிக்கை இல்லாத போட்டாலும் சரி, மாத்திரை போட்டால் அதுக்கு உண்டான வேலையை அது செய்யும். செய்யுமா செய்யாத?
ம் செய்யும்.
இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நம்பிக்கையாக நீ செஞ்சால் மாறும்பா அப்படின்னுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ நம்பி செய்ய நம்பாத செய்ய, நீ திருவொற்றியூரில் காலை வச்சாலும் உன் மைண்டு மாறிடும். உன்னை கூட்டு போய் சொந்த இடத்துல அந்த அம்பாள் உட்கார வச்சிருவா. அவங்களுடைய வேலையை அதுதான். இதை கண் கூட நாங்கள் ஒன்று ரெண்டு இல்லை எவ்வளோ பார்த்துருக்கோம். இது ஏன் சொல்கிறோம், திருவொற்றியூர் ஏன் சொல்கிறோம்? இப்போது என் திருவான்மியூர் சொல்லாமே, கபாலீஸ்வரர் கோயில் சொல்லாமே, ஏன் வடபழனி சொல்லாமே, இல்லை திருவொற்றியூர் ஐயரும் நானும் ஃப்ரெண்டா, எப்படியுமே அவனுக்கு கிடையாது. ஏன் ரிசர்ச்னு எடுத்துக்கிறோம். ஒரு விஷயத்த ஒரு கிளைண்ட்டுக்கு கொடுக்குறோன்னா அதில் எவ்வளோ எசன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். வடி உடை அம்மன், அம்மன் என்றாலே அம்பாள். ஒரு காலபுருஷத்துக்கு நாலாம் இடம் தான் வீடு, சொத்து, வாகனம். அங்கே குரு உச்சமாகிற இடம். அந்த இடத்தோடைய வாஸ்து அமைப்பை நாம் பலமுறை ஆராய்ச்சி செய்து ஜோதிடத்தில் அதை கனெக்ட் பண்ணி இங்கே காலை வச்சா ஒருத்தவங்க சொந்த வீடு கிடைக்கும் என்பதை நாம் உறுதியாக அறுதியிட்டு கூறுகிறோம்.
ம்
ஒரு ஐந்து வாரம் இல்லை மூணு வாரம்
அந்த கோவில் வாஸ்து முறைப்படி ரொம்ப சரியா கட்டப்பட்டிருக்கனால அங்க விசிட் பண்ண சொல்றீங்க.
அதாவது கோவில் எதெல்லாம் வாஸ்து சரியில்லாத கட்டமைப்பில் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம், தனியான டிபார்ட்மெண்ட். சரியான வாஸ்து முறை உள்ள கோயில்களுக்கு அது ஒரு தனியான ஒரு டிபார்ட்மெண்ட். ரெண்டுத்துக்கும் பிரிக்கணும் நம்ம. இப்போ உங்கள் வாழ்க்கை சரி, உங்கள் வாழ்க்கை இல்லை, ஒரு நண்பருடைய வாழ்க்கை, ஒரு காதல் தோல்வியை கடந்து ஒரு திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். அந்த திருமண வாழ்க்கை அவருக்கு சிறப்பாக இருக்கணும். ஆனால் ஒரு ஜோதிடத்தில் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணணும்? திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது என்று ஒரு தெரிந்த ஒரு நபர் திருமண வாழ்க்கை சரியா இருக்காதபடி அமைந்த வாஸ்து முறையுள்ள ஒரு கோவிலில் திருமணம் செய்தால் வாழ்க்கை நல்லாயிடும். அவ்வளோதான். இதை தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரிங்களா?
ஓகே.
இப்போது கணவனும் மனைவி எங்கே சந்தோஷமாக இருக்காங்க? திருத்தணியில் முருகர், திருப்பதியில் கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ திருப்பதியில் கல்யாணம் பண்ணான்னா நிறைய பேர் லைஃப், நிறைய பேர் திருப்பதியில் கல்யாணம் பண்ணுவாங்க. திருமண வாழ்க்கை சரியில்லாதவங்க திருப்பதியில் கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கேயும் சரியில்லை, அங்கேயும் சரியில்லை. இப்போ மைனஸும் மைனஸும் சேரும்போது என்ன ஆகணும்? ப்ளஸ் ஆகிடுமா? புரியுதுங்களா? இதை நான் வந்து அவுட்லைன் தான் சொல்லியிருக்கேன். ஒரு ரிசர்ச்சோடைய ஒரு மேல் கட்டமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். இது நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் புரியும்.
ஓகே
இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்குது, அவர் போய் திருப்பதியில் கல்யாணம் பண்ணார்னா தோத்துடுவாருமா?
ஓகே ம்
அவர் போய் திருத்தணியில் பண்ணணும், இல்லைன்னா திருப்பரங்குன்றத்தில் லவ் பண்ணி முருகருக்கு மேரேஜ் பண்ணார் இல்லையா, அந்த இடத்துல பண்ணணும். அப்போ ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் சேரும்போது என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். இதுதான் ஜோதிடம், இதுதான் ரிசர்ச், இதுதான் ஆராய்ச்சி. அதை விட்டுட்டு நான் டிபியை பார்த்தேன், காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து டிபியை பார்த்துக்கினே முறைச்சி பார்த்தேன், கேவிபி பேங்க்கில் மேனேஜர் கூப்பிட்டு என்ன பேசிட்டாரு, செட்டில்மெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்கன்னா இதெல்லாம் வந்து டைம் வேஸ்ட்.
ஓகே சார்.
தயவுசெய்து மக்களே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. மோதிரம் போடாதீங்க, கயிறு கட்டாதீங்க, ஏன் பொட்டு கூட வைக்காதீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உலாவும் அனைத்து மனிதர்களுமே கடவுள் தான். உணர்ந்தவன் ஞானி, சித்தன், பித்தனாயிடுறான். உணராதவன் மனிதனாயிடுறான். மனிதனுக்குள்ளே என்ன இருக்கும்? பசி, தூக்கம், காமம், இச்சை, மாயை, இதுதான் மனிதனை ஆட்கொள்ளுது. அதனால் அவன் இறை நிலையை உணராமல் இருக்கிறான்.
ஓகே
ஆனால் உணரலன்றதுக்காக அவன் இறைவன் இல்லைன்னு ஆயிடாது. அவன் இறைவன் தான். உணராத வரைக்கும் அவன் மனிதன், உணர்ந்த பிறகு அவன் இறைவன் ஆயிடுறான்.
கண்டிப்பா.
அதனால் மனிதர்களுடைய மனதை காயப்படுத்தி விட்டு நீங்கள் கோவிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் வேஸ்ட்டு தான்.
அப்புறம் என்ன டிபியை பார்த்தா வாழ்க்கை மாறிடும்.
ஓகே. இப்போ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. ஸோ நோய் இல்லாத வாழ்வு தான் எல்லா மனுஷனுமே வந்து லைஃப்பில் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நோய் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணும்னா அவங்களோட வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கணும்? இல்லை எந்த மாதிரியான ஒரு வீட்டோட அமைப்பு இருந்தால் அந்த வீட்டில் நோய் தீரவே தீராது?
அதாவது நான்கு திசையுமே நோயை குறிக்கக்கூடிய திசை, சரிங்களா? நில திசையில் பாதிக்கப்பட்டால் கல்லீரல் பாதிக்கப்படும். காற்று திசைன்னு சொல்லுவோம், வாயு மூலை, பஞ்சபூதத்தில் காற்று.
ம்
அப்போ காற்றுன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த வீட்டில் காற்றுன்னு சொல்லக்கூடிய வாயு மூலை, வடமேற்கு மூலை, நார்த் வெஸ்ட்டு பாதிக்கப்பட்டால் என்ன இருக்கும்?
ம்
மன ரீதியான பாதிப்பு இருக்கும். நார்த் ஈஸ்ட்னா என்ன? தண்ணி, ஜலமூலை, நீர் மூலை, ஈசான். இங்கே பாதிக்கப்பட்டால் என்ன இருக்கும்? தலையில் பிரச்சனை இருக்கும். அப்போ நோய் என்பது தன் மூளைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்கிறது என்பதை ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதியை சரி செய்தால் மட்டுமே அதுக்கு ஒரு தீர்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை தாண்டி ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. இரவில் ஐந்து ஆறு மணிக்கு முன்பு உணவு உண்ணாது இருந்தாலே ஜெயிச்சிருவாங்க. இன்னைக்கு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், பரணி நட்சத்திரக்காரர்கள் வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர், எதனா ஒரு பேரை சொல்லிட்டு பரணி நட்சத்திரக்காரர்கள் அத்திப்பழம் ஜூஸை சாப்பிட்டால் வாழ்க்கையில் மிக சிறப்பாக இருக்கும்ன்றார். சொல்கிறாங்க நிறைய பேர், புரியுதுங்களா? அத்திப்பழம் ஜூஸ் சாப்பிட்டா மாறிடுமானா, அத்திப்பழம் பொதுவாகவே ஹீட்டுமா. எந்த ராசிக்காரன் குடித்தாலும் அது ஹீட்டு தான் ஆகும். ஏன் சிம்ம ராசிக்காரன் குடித்தா கோல்டு ஆகிடுமா என்ன? அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குல்ல. இப்போ இளநீர் குடித்தா கோல்டு ஆகும். பன்னெண்டு ராசியில் எந்த ராசி குடித்தாலும் கோல்டு தானே ஆகும். அதோடைய தன்மையை அது மாற்றிக்காது. எந்த ஒரு பொருளுமே, எந்த ஒரு உணவுமே, எந்த ஒரு விலங்குமே, எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய தன்மையை எந்த இடத்துலையும் மாற்றிக்கொள்ள விரும்ப மாட்டான். அப்போ நம்ம தான் மாற்றிக்கணும். நம்ம மாறினா அது மாறிடும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், வாஸ்து பிரச்சனைகள் இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, சூரியன் அஸ்தமனமான பிறகு யார் ஒருவர் உணவு உண்ணாமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எந்த மருத்துவர்கிட்ட வேணாலும் போய் கேட்டுக்கங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த முறை. காலையில் வெடிகாத்தால எழுந்துப்பார் தாத்தா, நூற்றி பத்து வயசு ஆகும், தூக்கி கலப்பையை தூக்கி தோளில் வச்சுன்னு ரெண்டு மாட்டை ஓட்டின்னு போவார். இன்னைக்கு என்னடான்னா பத்து கிலோ போய் ஜிம்மில் தூக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறான். பெரிய நம்ம இவர் நம்ம புரூஸ்லி மாரி. அங்கே வந்தால் நூற்றி பத்து கிலோவில் த கலப்பையை தூக்கி அசால்ட்டாக போட்டுன்னு போவார். அப்போ அவர்கிட்ட அந்த தெம்பு இருந்திருக்கு. விந்தணுவை வீண் விரயம் செய்யலை. அப்போ விந்தணு வீண் விரயம் செய்யாததுக்கு காரணம் என்ன? அவருடைய மனநிலை கெட்டு போல. அவருடைய மனநிலை கெட்டு போகாததுக்கு காரணம் என்ன? அவருடைய வீடு அமைப்பும், அவருடைய உடல் அமைப்பும், அவருடைய உணவு அமைப்பும்.
கண்டிப்பா கண்டிப்பா.